Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள தைரியமாக வாருங்கள் கர்த்தரிடம். ஆதார வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். தேவ கிருபை பெற்றவர்களே, எபிரேய புத்தகத்தை எழுதியவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். எப்படி என்றால், யாராக இருந்தாலும் சரி, என்னென்ன காரியங்கள் தேவனிடம் வர முடியாதபடி தடுத்து கொண்டிருந்தாலும் சரி, அவற்றை இப்போது தூக்கி எறிந்துவிட்டு தேவ சமூகத்திற்கு வாருங்கள். அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். கதை கேட்க அல்ல, புலம்பலை கேட்க அல்ல, தமது கிருபையால் நிரப்புவதற்கு. ஆகவே வாருங்கள், தைரியமாக வாருங்கள். தண்டித்து விடுவாரோ என்ற பயம் வேண்டாம், கேட்க மாட்டாரோ என்ற வருத்தம் வேண்டாம், நம்மை பற்றி அவருக்கு தெரியுமோ தெரியாதோ என்ற சந்தேகமும் வேண்டாம். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் அந்த மனம் திரும்பிய இளைய குமாரன் எப்படி வந்தான், எப்படி திரும்ப தன் தகப்பனுக்கு வந்தான் என்பதை வாசித்து பாருங்கள். தன் தகப்பனிடம் எனக்கு அருகதை இல்லைதான், ஆயினும் என் தகப்பனிடம் போவேன், என்னை ஒரு கூலிக்காரன் வேலைக்காரனாக வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன் என்று முடிவு எடுத்து தைரியமாக வந்தான். அப்படியே சொல்லவும் செய்தான். ஆனால் தகப்பனோ திரும்பி வந்த மகனை அலங்கரிப்பதிலும் அரவணைப்பதிலும் ஆனந்தம் கொள்வதிலுமே மும்முரமாக இருந்தார். அப்படித்தான் நம் தகப்பனும். நம்மை பற்றி நமக்கே தெரியாத சகல காரியங்களும் அவருக்கு தெரியும். நாம் மண் என்றும் மாமிசம் என்றும் திரும்பி வராத காற்றுக்கு ஒப்பாக வைத்திருக்கிறார். நம் தகப்பன் மனித சுபாவத்திற்கு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். மேற்கண்ட வசனத்தில் ஆதலால் என்ற வார்த்தையோடு இந்த வசனம் செல்கிறது. இந்த ஆதலால் என்ன சொல்கிறது? வசனம் எபிரேயர் நான்கு பதினஞ்சை வாசித்தால் பதில் உண்டு. நம்மை போல் அவர் இந்த பூமியிலே சோதிக்கப்பட்டவர் தான். அவருக்கென்ன, அவர் கடவுள் என்று சொல்லி தேவனை புரியாதவர் போல் தள்ளி வைக்க இயலாது. சகல துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், பாடுகளை அனுபவித்தவர் தான். ஆகையால் உங்களது வேதனைகள் அவரால் புரிந்து கொள்ள முடியும். நம்மை போல சோதிக்கப்பட்டவர் தான். அடுத்து இப்போது ஒரு பெரிய மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். நமக்கு லாபம் தரும் நிலையில் உள்ளார். பிதாவின் மகிமையின் வலது பார்சத்தில் அமர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தமது இரத்தத்தை காட்டி நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கும் மகா பிரதான ஆசாரியராயிருக்கிறார். ஆதலால் நாம் அவரண்டையிலே தைரியமாக வரலாம். சங்கீதம் எண்பத்தாறு பதினஞ்சில் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை அனுபவித்த தாவீது இப்படியாக சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன் என்கிறார். கேட்டீர்களா? கடல் தண்ணீரை நீங்கள் அள்ளி அள்ளி கொண்டாலும் லாரி லாரியாக எடுத்தாலும் அதை உங்களால் வற்றி போக வைக்க முடியாது. அதை காட்டிலும் தேவனுடைய கிருபை பூரணமானது. அதிகாலை தம்மை தேடுவோருக்கு புத்தம் புதிய கிருபையை கொடுக்கிறார். பட்சபாதமற்ற தேவன் கொடுக்கிறார். நாம் டென்ஷனாக வேண்டியதே இல்லை. தீர்ந்து விடுமோ, கிடைக்குமோ, கிடைக்காதோ என்று அவர் கொடுக்க கொடுக்க அது பூரண நிலையிலேயே தான் இருக்கும். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனங்களை படியுங்கள்.
யாக்கோபு தன்னுடைய சகோதரன் ஏசாவை போல வேஷம் மாறி ஈசாக்கிடம், தகப்பனிடம், கண் சற்று மங்கலாக இருக்கும் தகப்பனிடம் முதலாவதாக எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டான். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். பின் ஏசா வந்து நிற்கிறான். ஈசாக்கு உண்மை கண்டு திகைத்து, இப்பொழுது மகனே நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான். அப்படியல்ல நம் ஆண்டவர், இவர் பரிபூரணர். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகாலையில் எழும்பி விசுவாசத்தோடு வந்து கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாளைக்கு தேவையான கிருபையை கர்த்தர் இன்றைக்கு அட்வான்ஸாக கொடுப்பதில்லை. அவரது கிருபையை பெற்று அதை விருதாவாக்காமல், விருதாவாக்குவது என்பதா என்ன? அதை வைத்து கொண்டே நம்மிடம் என்ன இருக்கிறது என்று அறியாமலேயே என் சொந்த பலன் இல்லையே, ஆள் பலம் இல்லையே, பணபலம் இல்லையே என்று புலம்புவது, அல்லது அதை இருப்பதை வைத்துக்கொண்டு சொந்த பலத்தில் ஞானத்தில் செயல்படுவது, இவைகள்தான் கிருபையை விருதாவாக்குவது. கிருபையே சார்ந்திருக்க வேண்டும். அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கே காத்திருக்கிறவர்களுமே தேவன் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. பிற கிருபையை பெற்றுக்கொண்டோம் என்பதை எப்படி அறிவது? இது ஏதோ ஒரு காணக்கூடிய பொருள் அல்ல நம்மேல் திப்பென்று விழுவதற்கு. அது அவருடைய ஆற்றல், வல்லமை, ஞானம், பலம், அன்பு. இதை விசுவாசத்தை தான் ஏற்றுக்கொள்ள முடியும். நான் பெற்றுக்கொண்டேன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ரட்சிப்பை எப்படி பெற்றுக்கொண்டோம்? அவருடைய கிருபை நம்முடைய விசுவாசம். நான் ரட்சிப்படைந்து விட்டேன், என் பாவத்தை மன்னித்து விட்டார் என்று நாம் விசுவாசித்தோம், பெற்றுக்கொண்டோம். அதே போலதான் காலையில் எழுந்து என் தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து கிருபை கேட்டேன், பெற்றுக்கொண்டேன் என்பது உறுதி செய்வது. கிருபை பெற்றிருந்தாலும் ஆவியானவரே உதவி செய்யுங்க என்று நம்மை தாழ்மைப்படுத்தும் இந்த கிருபை முதலில் நம்மளை தாழ்மைப்படுத்தும். அந்த நாள் முழுவதும் கிருபை பெற்ற உங்களை ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது உங்களை வழி நடத்துவது ஆவியானவருக்கு எளிதாயிருக்கும், ஆனந்தமாயிருக்கும். தினமும் இது ஏதோ ஒன்றை சாதித்து கொண்டே இருக்கும் என்பது அல்ல. இது உங்களுடைய உள்ளான மனிதனை ஆனந்தமாய் வைத்திருக்கும். காரியங்கள் எதிராக நடந்தாலும் நீங்கள் எப்போதும் தேவ கிருபையை சார்ந்தவராக இருந்தால் காரியத்திற்கு தக்கவாறு கிருபையை பெருகச் செய்வார், ஆனந்தமாக்குவார், நம்பிக்கையோடு வைப்பார். நீங்கள் வெற்றி காண்பது உணர்வது மட்டுமல்ல, பிறர் சொல்வார்கள் உங்களை பார்த்து, இந்த நபர் தேவ கிருபை பெற்றவர் என்று. விசுவாச வாய்க்காலை வெட்டி கொண்டே இருங்கள். தேவன் இதில் கிருபையின் நீரை ஊற்றிக்கொண்டே இருப்பார். உங்களாலே செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இராது. யோவான் பதினான்கு பனிரெண்டு, மத்தேயு பதினேழு இருபது. குறை சொல்லுதலும் புலம்புகிற மனப்பான்மை உங்களுக்கு இருந்தால் மலையளவு கிருபை இருந்தாலும் பிரயோஜனப்படாது. ஜெபிக்கலாம். அப்பா, நாங்கள் ரட்சிக்கப்பட்டதும் தினமும் உம்மிடம் வருவதற்கும் உம் சித்தம் அறிந்து தினப்படி வாழ்வு வாழ சகலத்திற்கும் உமது கிருபை அவசியமானது, போதுமானது. காலமெல்லாம் உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டு சுவாமி. இதை நாங்கள் பயன்படுத்தி உமக்கு மகிமையை சேர்ப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.